ஆக்டர் சந்தானத்து மேலே புகார் கொடுக்க வந்திருக்கேன். அந்த புகார் என்னென்னா, இந்து மத மக்கள் மக்களால் புனிதமாக கருதப்படும் புனித வழிபாட்டு தலமான திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றியும் இந்து மக்களால் புனிதமாக உச்சரிக்கப்படுகின்ற கோவிந்தா கோவிந்தா வார்த்தையை இழிவுபடுத்தி ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதனால் வந்து அவர் மேலே சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளி சொல்கிறதுக்காக கமிஷனர் ஆஃபீஸ் வந்திருக்கேன்.
அப்படி என்ன பேசியிருக்காரு சார் அதில்?
எது என்ன அந்த பாட்டில் என்ன குறிப்பிட்டிருக்கு?
அதான் அந்த கோவிந்தாங்கிற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தில் வந்து பல்வேறு அர்த்தங்களை தருது. அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, கோவிந்தா என்றால் கஷ்டம் தராதவர் கோவிந்தன், கோவிந்தா என்றால் பசுக்களின் தலைவன், கோவிந்தா என்றால் கூப்பிட்ட சொல்லுக்கு ஓடோடி வருபவன், கோவிந்தா என்றால் பூமியை தாங்குபவர், கோவிந்தா என்றால் தேவர்களால் துதிக்கும் தேவாதி தேவன், கோவிந்தா என்றால் புலன்களை வென்று அதனை அடக்கி ஆள்பவன், கோவிந்தா என்றால் ஜீவாத்மா நிறைந்த பரமாத்மா பெருமாள் அப்படிங்கிற எண்ணற்ற அர்த்தங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடலில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் காசு கோவிந்தா, பாப்கார்ன் டேக்ஸு கோவிந்தா, ஹீரோயின் நடிப்பு கோவிந்தா, ஃபேன்ஸோட நிலைமை கோவிந்தா, கோவிந்தா அரே கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படிங்கிற வ வரிகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து இந்து மக்களால் புனிதமாக கேட்கக்கூடிய ஒரு வரிகள் இதெல்லாம். இது இந்த இந்த வாசகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை குடிக்க குறிக்கக்கூடிய ஒரு சொல் கோவிந்தா கோவிந்தான்ட்டு. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, நார்த் இந்தியாவிலேருந்து வந்து யார் வந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போகும்போது கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இழிவாக ஏமாத்து சொல்லு மாதிரி அவர் வந்து அந்த பாட்டில் சித்தரிச்சிருக்காரு.
ஒரு ஏமாத்து சொல்லு மாதிரி பாடலில் சித்தரிச்சிருக்காங்க.
இல்லை, பொதுவாகவே அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறது இயல்பு தானே. பொதுவாகவே எல்லாருமே நிறைய பேர் இயல்பு அஹ், பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க நடைமுறையிலேயே. இந்த பாட்டுக்கு மட்டும் நீங்கள் தடை வாங்குறதுக்கு
சார் அதுக்கு இந்த பாட்டுக்கு மட்டும் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ப அந்த ப்ரமோலேயே வந்து பார்த்திங்கன்னா அவர் கோயிலில் இருக்கிறாரு, திருப்பதி கோயிலில் இருக்கிறாரு. அதுக்கு ஆர்யா வந்து என்ன சொல்கிறாரு, வருஷம் வருஷம் ஏதோ ஒரு படம் ரிலீஸ்னால் நீ மட்டும் போய் ட்ரெண்ட் ஆயிடுற, இந்த வருஷம் இந்த பாட்டும் ட்ரெண்ட் ஆகணும்னு வேண்டிக்க அப்படின்றாரு. அப்படிங்கும்போது தெரியலீங்களா, கோயிலிருந்து கோயிலிருந்து அந்த கோயில்லையும் அவ அவமதிக்கிறாரு. அந்த கோயிலில் உடனே அவர் பின்னாடி இருந்து பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கோவிந்தா கோவிந்தான்னு உச்சரிக்கிறார், கடவுளை நினச்சி வழிபடுறாங்க. அப்படிங்கும்போது அதை கட் பண்ண கட் பண்ணி உடனே எனக்கு வந்து ஹூக் லைன் கிடச்சிருச்சு கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. உடனே அந்த பாடல் முழு பாடலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிந்தா கோவிந்தாங்கிற வார்த்தை அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்? எந்த மாதிரி
இப்போ இருக்கிற பிஎன்எஸ்எஸ் படி பார்த்தீங்கன்னா அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீதிபதி அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது. இந்த இந்து மதம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு மதத்தை புண்படுத்தினாலும் அவர்களுக்கு மூன்று வருட காவல் நீட்டிக்க பிஎன்எஸ்எஸ் படி இருக்குது.
பாட்டு தடை பண்ணு பாட்டை?
இந்த பாட் இந்த பாட்டை வந்து தடை பண்ணணும். அந்த பாட்டை தடை பண்ணி அந்த மூவிலிருந்து இந்த பாட்டை மொ மொத்தமாக நீக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த கடவுளை வந்து அவமதிக்கிற மாதிரி பண்ணியிருக்க வார்த்தைகளை நீக்கணும். அது மட்டும் கிடையாது, அவர் மேலே சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். அவர் மேலே சட்ட நடவடிக்கை கைது செஞ்சு அவர் நீதிமன்ற காவலில் வைக்கணும்.